வணக்கம் நம்மளே. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10/09/2025 Dear பார்க்க போகிறோம். டியரில் வந்து நம்ம நேற்று கொடுத்த நம்பர் வந்து சூப்பராகவே மேட்ச் ஆயிருந்தது. நம்ம அந்த வகையில் நம்ம நேற்று என்ன சொன்னோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு நேற்று அடிக்கப்படும் மூணு நம்பருமே நமக்கு மேட்ச் ஆயிருந்தது. நம்ம வந்து ஏழாம் நம்பர் ஆகட்டும், அதே மாதிரி அந்த ஒன்பதாம் நம்பர் ஆகட்டும், நாலாம் நம்பர், மூணு நம்பருமே நமக்கு சூப்பராகவே வின்னிங் வந்துருந்துச்சு. நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். அது 794 அப்படிங்கிற நம்பர் நமக்கு எக்ஸாக்டாகவே மேட்ச் ஆயிருந்தது. நம்ம அதை தான் சொல்லியிருந்தோம், கண்டிப்பாக இது மாதிரி மேட்ச் ஆகும் அப்படின்னு வந்துருந்துச்சு. அதே மாதிரி அவன் 8 மணி ஷோவுக்கும் நமக்கு அந்த மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொடுத்தோம். அதுலேயும் வந்து 8 மணி ஷோவில் வந்து குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ரெண்டு ஒன்றாம் நம்பர் ரெண்டு நம்பருமே, ரெண்டாம் நம்பர் ரெண்டு நம்பருமே ரொம்ப சூப்பராகவே மேட்ச் ஆயிருந்தது. நல்ல வின்னிங் தான். நீங்கள் எதுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்ம எப்படி கொடுத்துருக்கோம், எப்படி வின்னிங் வந்திருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். சரியா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 161 அப்படிங்கிறது நமக்கு மேட்ச் ஆயிருந்து 8 மணி ஷோவுக்கு. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 6 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பெண்டிங் நம்பர் மேக்ஸிமம் பார்த்தலாம். ஏன்னா பெண்டிங் நம்பர் பேஸ் பண்ணி தான் நமக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். எப்பயுமே நீங்கள் என்ன நினைக்கிறேன்னா, பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பயுமே கணக்கு எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் பெண்டிங் நம்பரை செக் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து நீங்கள் உங்களுக்கு பெண்டிங் நம்பர் எப்படி வருது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி ஏ போர்டு வந்து ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு 5 நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து 2 நாளாக இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 0 27 நாளாக இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 27 ப்ளஸ் 6, பி போர்டில் 6, சி போர்டில் வந்து நமக்கு 4. அடுத்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 9, பி போர்டில் வந்து 3, சி போர்டில் வந்து நமக்கு 1. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 6, பி போர்டில் 5, சி போர்டில் 5. அடுத்து ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 20, சி போர்டில் 12, பி போர்டில் 12, சி போர்டில் 24. அடுத்து நமக்கு ஏழாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 4, சி போர்டில் வந்து நமக்கு 17. அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 0, பி போர்டில் வந்து 9, சி போர்டில் வந்து 19 நாளாக இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 7, பி போர்டில் வந்து 1, சி போர்டில் 15. அடுத்து 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து 11, சி போர்டில் வந்து நமக்கு 3. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக வந்து நீங்கள் எதுக்கும் செக் பண்ணி பார்த்துங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம நேற்று கொடுத்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 3 நம்பருமே அழகாக மேட்ச் ஆயிருந்தது, சூப்பராகவே மேட்ச் ஆயிருந்தது. அதனால தான் நான் சொல்கிறேன்னா, அப்போ தான் நீங்கள் அடுத்த போர்டு எப்படி போட போகிறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நம்ம கொடுத்த நம்பர் எந்த அளவுக்கு மேட்ச் ஆயிருக்குங்கிறது நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நான் மூணாம் நம்பர் மேலே ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புறேன். ஏன்னா உங்களுக்கு ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பருங்கிறது என்றைக்குமே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். ஏன்னா உங்களுக்கு அந்த நம்பருக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 1க்கு 3ங்கிறத நமக்கு எப்பயுமே மேட்ச் ஆகும். அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அஞ்சாம் நம்பருக்கான சோர்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 1க்கு 5ங்கிறது எக்ஸாக்டாக வரக்கூடிய நம்பர் தான். ஏன்னா சின்ன நம்பருக்கு கொஞ்சம் பெரிய நம்பர் தானே வரும். அந்த கணக்கில் தான் நம்ம கொடுக்குறோம். நம்மளுடைய கணக்குலேயே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இந்த மாதிரி வருது. சரிங்களா? உங்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணலாம். பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே நமக்கு ஆடுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாம் நம்பர்லாம் வந்து 27 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள்.
வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிகமாக 1ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பருங்கிறது நமக்கு பேசிக்காகவே கிடைக்கக்கூடிய நம்பர் தான். அந்த மாதிரி வரக்கும் நிறையாவே வாய்ப்புகள் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுது, 1ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் வருதா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வர மாதிரி தான் தெரியுது. அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது 1ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் அந்த அந்த கணக்கில் கொடுத்தாலும் சரி, 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் கொடுத்தாலும் சரி, ஓரளவுக்கு நமக்கு இங்கே மேட்சாக இருக்குது, நிறையாவே வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய நம்பர் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதையும் நம்ம மேட்ச் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்தபடியே நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பி போர்டை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, அதாவது நம்ம 6க்கு 2ங்கிற ரெண்டு நம்பர் இல்லையா, 6ஆம் நம்பர் வந்து ரெட்டப்பட்ட நம்பர். அதே மாதிரி உங்களுக்கு 2ஆம் நம்பர் 6க்கு 2 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் 6க்கு 2 அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். ஏன்னா 2 4 6 இப்படி தானே வரிசையாக வரும். அந்த மாதிரி இந்த ரெட்டப்பட்ட நம்பர் மேட்ச் ஆனால் கூட இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இது கிடைக்கிது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் பாருங்கள், அது மாதிரி எடுத்துங்க. அதே மாதிரி ப்ளஸ் வந்து நமக்கு 8ஆம் நம்பர் அதே கணக்கு தான். நம்ம என்ன நினைக்கிறோன்னா 2 6 8 இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வந்துச்சுன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். அதையும் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு இன்னும் ஒரு சில நம்பர்கள் நம்ம பார்க்கும்போது நமக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் திரும்ப 1ஆம் நம்பர் அதே இடத்துல வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1ஆம் நம்பர் வந்திருக்கு இல்லையா. இப்போ வந்து 821ங்கிறது மேலே கொடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து கீழே நமக்கு எப்போ வந்திருக்கு பாருங்கள், 321 அப்படிங்கிற நம்பரும் நம்ம சேர்த்து தான் கொடுக்குறோம். அதுலேயும் நமக்கு இங்கே மேட்சாக இருக்குது வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? அது மாதிரி ஏதாவது வருதுன்னா பாருங்கள். அடுத்து நமக்கு சி போர்டுலேயே வந்து இன்னொரு நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து 7ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. 7ஆம் நம்பர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ஏன்னா 1க்கு 7ங்கிறது இந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிரும். அதே மாதிரி ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல் போர்டில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. கணக்கில் வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஆமாம், எனக்கு வந்து அந்த ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்க வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி ப்ளஸ் 5ஆம் நம்பர், 5ஆம் நம்பருக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு 1ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது, திரும்ப வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி எனக்கு 2ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், அதிகமான வாய்ப்பு இருக்கும். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச 6 மணி ஷோ ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு 8 மணி ஷோ. 8 மணி ஷோக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி அடித்த நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு 91, அதே மாதிரி 240, ஓகே 240 அடித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து 86, 821. சரிங்களா? இதுதான் நமக்கு அடிச்சப்பட்ட நம்பர். இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இன்னும் கொண்டு வரோம். இன்னும் கூட 8 மணி சாங் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது 8 மணி ஷோக்கு. அதுலேயும் குறிப்பாக அதில் இன்னும் 2 நம்பர் பார்த்தீங்கன்னா பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா 240 இல்லைங்களா? 240 தான் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் நேற்று. அதை நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். 240, அதே மாதிரி அடுத்து இதில் வந்து 164. ஓகேங்களா? இதை மேட்ச் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஏ போர்டு என்ன மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்கும், அதே மாதிரி பி போர்டு என்ன மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். 8 மணி ஷோவுக்கு இன்னும் கூட அழகாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? சேம் டைம் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே போன டைம் மாதிரி நமக்கு எதுவும் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம எது கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. ஏன்னா 8க்கு 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும். உங்களுக்கு கணக்கு வருது அப்படிங்கிறதே பாருங்கள். எட்டாம் நம்பருக்கு மேக்ஸிமம் வந்து ரெண்டாம் நம்பருங்கிறது அழகாக செட் ஆயிரும். ஏன்னா மேலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு 2க்கு 8 தான் ஸ்ட்ராங்காக செட் ஆயிருக்கு. அதே மாதிரி திரும்ப நமக்கு அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் செட் ஆகலாம், அல்லது 1க்கு 2 இந்த கீழே இருக்கு இல்லையா, 161ன்னு இருக்கு இல்லையா, அதுக்கு நமக்கு மேட்ச் ஆகும். அதே மாதிரி நாலாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான். ஏன்னா ஒன்றாம் நம்பருக்கு 4 நம்பர் வரும். அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கும் நமக்கு 4 நம்பருங்கிறது இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம அப்படி கொடுக்குறோம். யாருக்காச்சும் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நம்ம 8க்கு 2, 8க்கு 4 இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர், ஒன்றாம் நம்பருக்கு நாலாம் நம்பரும் இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக. 8 மணி ஷோக்கு எப்படி கொடுத்தாலும் நம்ம மேட்ச் ஆயிருங்க, சூப்பராக மேட்ச் ஆகும். நம்ம ஆல் போர்டு கொடுக்கும்போதே ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆயிரும். அடுத்து வந்து நமக்கு இன்னும் கூட ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னா பி போர்டு எடுத்திங்கன்னா பி போர்டில் வந்து எனக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எக்ஸாக்டாக வந்து இதில் மேட்ச் ஆகி எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 2க்கு 8 அப்படின்னு மேட்ச் ஆகலாம் ஒன்று. ரெண்டாவது 6க்கு 8ங்கிறது நமக்கு மேட்ச் ஆகலாம். ரெண்டு நம்பருமே மேட்ச் ஆகும். மேக்ஸிமம் கொடுக்கக்கூடிய நம்பர் எல்லாமே உங்களுக்கு ரெட்டப்படையில் கொடுத்துருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா அப்படி தான் ஆடுறாங்க. 8 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு அப்படி தான் வருது. நேற்று பார்த்தீங்கன்னா நமக்கு தொடர்ச்சியாக 2 6 அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெட்டப்படம். ஒரே ஒரு நம்பர் மட்டும் தான் சி போர்டு மட்டும் தான் நமக்கு ஒன்றா நம்பர் கொடுத்தாங்களே தவிர மற்றபடி நேற்று 8 மணிக்கு கொடுத்தது அதே தான் கொடுத்துருக்காங்க. 2 4 இன்றைக்கி 8 6ன்னு கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். இது மாதிரி நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறதுனால தான் நம்ம அந்த மாதிரி கொடுக்குறோம். இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி 2 2 4 6 8 இந்த மாதிரியே நம்பர்கள் நமக்கு கொடுத்துட்டு வரக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு 8 மணி ஷோங்கிறது நமக்கு தனியாக நமக்கு ஆடுவாங்க, அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதாவது 240 அதே மாதிரி 161க்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அதே தான் மேலே 240 821க்கான மேட்சிங். சரிங்களா? இந்த ரெண்டு நம்பருக்கான மேட்சிங். ஏன்னா எப்பயுமே அப்படி தான் ஆடுவாங்க. அதை பேஸை வச்சு தான் நம்மளும் கொடுப்போம். 8 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த நம்பர்லாம் கவனமாக பார்க்கணும். அப்போ தான் அதை ஆட முடியும். சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியே நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக வந்து பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 6க்கு 5 அப்படின்னு ஆடணும், அல்லது ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே எக்ஸாக்டாக மேட்சாக இருக்கும். நிறையவே வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வருதான்றதையும் பார்த்துங்க. எனக்கு என்ன நினைக்கிறேன்னா 28 45 அந்த மாதிரி. அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டில் தான் மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. மூணாம் நம்பர் வந்து சி போர்டில் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. ஏன்னா என்னங்கன்னா 283 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. 283க்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதுக்கு மேலேயே தான் கொடுத்துருக்காங்க 821. அதே மெத்தடை கொஞ்சம் கொஞ்சம் மாறி அப்படியே கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 2 ரெண்டாம் நம்பர் திரும்ப கொடுத்தாங்க. அதே மாதிரி நான் நாலாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் இப்படி திரும்ப கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நான் ரெண்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் திரும்ப கொடுக்குறக்கும் நமக்கு இங்கே எக்ஸாக்டான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா சி போர்டுலேயும் நம்ம மூணாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி எதிர்பார்க்குறோம். ஏன்னா ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பருங்கிறது எக்ஸாக்டாக வரக்கூடிய நம்பராக தான் தெரியுது. அது மாதிரி ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். அடுத்து சி போர்டில் வந்து நம்ம ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருதுன்னு பார்க்குறோம். அதே மாதிரி ஆல் போர்டுலேயும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். இதுக்கு ரெண்டாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட்டு, எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி இருந்துச்சு. இதுக்குள்ளே மேட்ச் ஆகணும்னு தான் தோணுது.